முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 803 பனகப் படமிசைந்த என துவங்கும் திலதைப்பதி தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டவன் திருவடியிலும் திலதைப்பதி அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர். தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதான பனக படம் இசைந்த முளையில் தரளம் நின்று படற்பொன் பணி புனைந்த முலை மீதில் பரிவற்றெரியும் நெஞ்சில் முகிலில் கரிய கொண்டை படுபுள் பவனம் முன்றில் இயலாரும் கொண்டை படுபுள் பவனம் முன்றில் இயலாரும் அனம் ஒத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனி தளர்ந்து மதிமோகம் மதிமோகம் அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ முருகா. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதான தகிட தகிட தந்த திமித திமித என்று தனி மத்தளம் முழங்க வருவோனே. செனநல் கழனி பொங்கி திமில கமலம் அண்டி செறிநல் களை திரண்டு வளமேவி வளமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதி அமர்ந்த பெருமாளே. தகிட தகிட தந்த திமித திமித என்று தனி மத்தளம் முழங்க வருவோனே. செனநல் கழனி பொங்கி திமில கமலம் அண்டி செறிநல் களை திரண்டு வளமேவி வளமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதியமர்ந்த பெருமாளே. இயலாரும் அனம் ஒத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன் அழகில் தனி தளர்ந்து மதிமோகம் மதிமோகம் அளவி புலக கொங்கை குழைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ முருகா. இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. செனநல் கழனி பொங்கி திமில கமலம் அண்டி செறிநல் களை திரண்டு வளமேவி வளமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொருவுகின்ற திலதை பதியமர்ந்த பெருமாளே.
திலதை பதி அமர்ந்த பெருமாளே, திலதை பதி அமர்ந்த பெருமாளே, இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ. முருகா, எல்லாரும் அனமொத்திடு சிறந்த நடையில் கிளியின் இன்சொல் அழகில் தனிதடர்ந்து மதிமோகம் அழவி புலக கொங்கை குடைய தழுவி இன்ப அலையில் திரிவன் என்றும் அறிவேனோ முருகா. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனதானா தகிட தகிட தந்த திமித திமித என்று தனிமத்தழ முழங்க வருவோனே. சினநல் கழனி பொங்கி திமில கமல மண்டி செறிநல் கடை திரண்டு வடமேவி திருநல் சிகரி துங்க வரையை பொறுகின்ற திலதைப்பதி அமர்ந்த பெருமாளே. திலதைப்பதி அமர்ந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடிலே சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.